கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கியமான வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் ஐம்பத்தி எட்டாம் வசனம் சொல்கிறது, ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாயிராதென்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகுகிறவர்களாயும் இருப்பீர்களாக. ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, கர்த்தருக்குள்ள நீங்க படுகிற பிரயாசம் விருதாவாயிராது. நம்ம நிறைய பிரயாசப்படுதோம், ஆனா அந்த பிரயாசம் எப்படியா? கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம். சீமோன் பேதுரு ஒரு கடல்ல போய் மீன் பிடிக்க போனான், பிரயாசப்பட்டான், ஒன்னும் சிக்கல. இரவு முழுவதும் நாங்க வலைய போட்டோம், ஒன்னும் சிக்கல வந்து சொன்னான். ஆனா அதே இடத்துல கர்த்தர் கீழ்ப்படிந்து, கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவன் போட ஆரம்பித்தான். இன்னைக்கு நம்முடைய பிரயாசங்கள்லாம் என்னுடைய சுய அறிவின் அடிப்படையில இருக்கக்கூடாது, சுய ஞானத்தின் அடிப்படையில இருக்கக்கூடாது, சுய எண்ணங்களின் அடிப்படையில இருக்கக்கூடாது. நீங்கள் படக்கூடிய பிரயாசங்கள் ஒவ்வொன்றும் விருதாவாயிராது என்று அறிந்து, என கண்பானவர்களே, ஆண்டவருடைய கிரியைகளில எப்பொழுதும் நம்ம பெருகணுமா? காரணம், நாங்கள் படக்கூடிய பிரயாசத்திற்குரிய பலன் என் ஆண்டவர் தரக்கூடியவர். ஒரு நாள் ஒரு சகோதரியனோடு கூட பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆலய கட்டுமானத்திற்கென்று நாங்கள் பணம் பிரிப்பதற்குரிய கட்டையை நிறைய பேர்ட்ட கொடுத்திருந்தோம். அவங்க சொன்னாங்க, நிறைய பேர்ட்ட நாங்களும் கேட்டு பார்க்கோம், ஐம்பது ரூபா கிடைக்க மாட்டேங்குது, நூறு ரூபா கிடைக்க மாட்டேங்குது. ஆனா நீங்க எப்படியா போய் பணத்தை அள்ளிட்டு வரீங்க? இது நம்முடைய முயற்சிகள் அல்ல, கர்த்தருக்காக நான் இதை செய்கிறேன் என்கிற ஒரு உறுதியான எண்ணம். அந்த பிரயாசத்தை ஆண்டவர் அறிகிறார். நாம் படக்கூடிய பிரயாசம் நம்முடைய பெயரை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக அல்ல, கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு ஒரு காரியங்களை செய்ய முற்பட்டால் ஆண்டவர் அதை கனப்படுத்துகிறார். அந்த கிரியையில் எப்பொழுதும் நம்மை பெருகச் செய்கிறார். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, உமக்குள் படுகிற பிரயாசத்தை நீர் விருதாவாய் இல்லாதபடி நடத்துகிற தேவனாய் இருக்கிறீர். அதற்காய் நன்றி. தொடர்ந்து மகிமையின் பிரசன்னம் எங்களை நடத்தட்டும், காத்துக் கொள்ளட்டும், ஆசீர்வதிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.